பெண்களால் கட்டப்பட்ட இந்தியாவின் 9 தனித்துவமான கட்டிடங்கள். பல்லவர்களை இரண்டாம் விக்ரமாதித்யனன் வென்ற பிறகு அவரது மனைவி ராணி லோகமகாதேவி விருபாக்ஷா கோயிலை கட்டினார். ராஜா ஹரி சிங்கின் மனைவி மகாராணி மோகினிபாய் சிசோடியா 1915ஆம் ஆண்டு இந்த கோயிலை கட்டினார். ராணி கி வாவ் ராணி உதயமதியால் கட்டப்பட்டது. இது 11ஆம் நூற்றாண்டில் மன்னர் முதலாம் பீம்தேவ் நினைவாக கட்டப்பட்டது. ஹுமாயூன் இறந்த பிறகு அவரது மனைவி ஹமிதா பானு பேகம் அவரது கல்லறை கட்டினார். போபாலின் புகழ்பெற்ற மற்றும் பிரம்மாண்டமான மோதி மஸ்ஜித் போபாலின் இரண்டாவது பேகமான சிக்கந்தர் பேகத்தால் கட்டப்பட்டது. ஷாஜகானின் பிரியமான மனைவிகளில் ஒருவரான ஃபதேபுரி பேகம் இந்த மசூதியை 1650இல் கட்டினார். தட்சிணேஸ்வர் கோயில் 1847இல் ராணி ராஸ்மானியால் கட்டப்பட்டது. மீராஜன் கோட்டை ஜெரோப்பாவின் ராணியான பைரவி தேவியால் கட்டப்பட்டது. அவர் கருப்பு மிளகு ராணி என்றும் அழைக்கப்படுகிறார். நூர்ஜஹான் தனது தந்தையின் கல்லறையை கிபி 1628இல் அவர் இறந்து சுமார் 7 ஆண்டுகளுக்குப் பிறகு கட்டி முடித்தார்.